என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு அபிகாயில். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். அபிகாயில், நீர் விருதாவாய் ரத்தம் சிந்தாமலும் என் ஆண்டவனாகிய நீர் பழி வாங்காமலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனாகிய உமக்கு துக்கமும் இராது, மன இடறலும் இராது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று. அபிகாயில் ஒரு இழிவான கணவனுக்கு வாய்த்த நல்ல மனைவி. கணவனான நாபால் புத்தி இல்லாதவன் என்பது பொருள். முரடன், துராகிருதன், இழிந்தவன், குடிகாரன், வெறியன். ஆனால் அபிகாயிலோ அதி புத்திசாலி, சாமர்த்தியசாலி, சுறுசுறுப்பாளி. கடவுள் சில சமயங்களில் எதிர் துருவங்கள் போன்ற இருவரை இணைத்து விடுகின்றார். மாகோன் என்ற இடத்தில் இந்த நாபால் தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். சவுலிடமிருந்து தன்னை காத்து கொள்ள வந்த தாவீதும் அவன் கூட்டத்தாரும் அந்த பகுதியில் தங்கியிருந்தனர். அந்த வனாந்திர பகுதியில் உணவு தேவை ஏற்பட்ட போது தாவீது நாபாலிடம் தன் ஆட்களை அனுப்பி உதவி கேட்கிறான். அதே சமயம் தாவீதை சேர்ந்தவர்கள் நாபாலுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பாய் இருந்தார்கள். கேடு எதுவும் செய்யவில்லை. இதை அறிந்தும் இதை எடுத்து சொல்லியும் நாபால் எதுவும் கொடுக்க மறுத்ததோடு மிக திமிராக பதில் கூறிவிட்டான். வருத்தமும் கோபமும் அடைந்த தாவீது நாபாலை தாக்குவதற்காக தன் கூட்டத்தாரோடு பட்டயங்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு வந்தான். நாபாலிடம் பணிபுரிந்த ஒரு நல்ல வேலையாள் இதை அபிகாயிலின் காதில் போட்டாள். வரவிருக்கும் ஆபத்தை சமாளிக்க அந்த பெண்மான் அல்லது பெண் சிங்கம் ஞானமாய் சுறுசுறுப்பாய் செயல்பட்டது. இருநூறு அப்பங்கள், அத்திப்பழ அடைகள், வற்றலாக்கப்பட்ட திராட்சை குலைகள் என்று முடிந்தவரை நல்ல நல்ல உணவுப் பொருட்களை சேகரித்து கொண்டு தாவீதுக்கு அனுப்பிவிட்டு தானும் பின் சென்றாள். வெகுண்டெழுந்த தாவீதின் சீற்றம் தணியும் வண்ணம் அவள் பேசியதை வாசித்து பாருங்கள். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஓரு வசனங்கள்.
என் ஆண்டவனே, நீர் ரத்தம் சிந்த வரவும் உம்முடைய கை நீதியை சரிக்கட்டவும் கர்த்தர் உமக்கு இடங்கொடுக்கவில்லை. என் ஆண்டவன் கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவராமே. நீர் உயிரோடு இருக்கும் நாளில் ஒரு பொல்லாப்பும் உம்மில் காணப்படாதிருப்பதாக. இப்படியெல்லாம் புத்திசாலித்தனமாய் பேசி உணவு வகைகளும் கொடுத்ததால் தாவீதும் கோபம் தணிந்தான். நாபாலிடம் திரும்பி போன அபிகாயில் அவன் விருந்தில் வெறித்திருந்ததை பார்த்து விடியும் மட்டும் காத்திருந்து நடந்தவற்றை சொல்கிறாள். ஏற்ற சமயத்தில் சுறுசுறுப்பாய் செயல்பட்டது, ஞானமாய் பேசியது, கணவனை காப்பாற்றியது, அவனிடம் சரியான சமயத்தில் உண்மைகளை சொன்னது, இவை யாவும் அபிகாயிலை நாம் வாழ்த்தும்படி செய்கிறதல்லவா? பெண்கள் இழிவுபடுத்தப்பட்டாலும் பல சமயங்களில் குடும்ப இழிவை போக்குபவர்கள் அவர்களே. பெண்கள் இழிவுபடுத்தப்பட்டாலும் பல சமயங்களில் குடும்ப இழிவை போக்குபவர்கள் அவர்களே. மயிரை பின்னி நகைகள் போட்ட அலங்கரிப்பு போதுமா? போதுமா பெண்ணே, உனக்கு போதுமா பெண்ணே? வேலியாளாம் உன் கணவன் மாற வேண்டாமா? மாற வேண்டுமே, மனம் மாற வேண்டுமே. நியாயஸ்தலத்தில் உன் கணவன் உட்கார வேண்டாமா? உட்கார வேண்டுமே, அவன் உட்கார வேண்டுமே. கேதுரு மரங்கள் போல் பிள்ளைகள் வளர வேண்டாமா? வளர வேண்டுமே, பிள்ளைகள் வளர வேண்டுமே. உன் பிள்ளைகள் பாக்கியவதி என்று சொல்ல வேண்டாமா? சொல்ல வேண்டுமே, பிள்ளைகள் சொல்ல வேண்டுமே. மயிரை பின்னி நகைகள் போட்ட அலங்கரிப்பு போதுமா? போதுமா பெண்ணே, உனக்கு போதுமா பெண்ணே? ஜெபம். தேவனே, என் வாழ்க்கை துணைவரிடம் உள்ள குறைகளை பெரிதுபடுத்தாமல் நான் குறை நிரப்புவராக வாழ உதவும். ஆமேன்.